இதுவே தெரியுமே வளர்றது. அது அங்கே தூக்கிடுவா. இதுவே அப்படியே ஏற்றி. ஏ நிப்பாட்டு, அதை இதை விட்டுட்டு கூட அப்புறம் அடுத்து எடுத்துட்டு வா ஸ்லாட்டை. இதை ஓவரை தம் பண்ணாதீங்க. மயங்க ஒரு குஞ்சு இதை போட முடியுமா? இதை விட்டு எடுத்துக்கலாமா?
ஆ, இதை விட்டுட்டு அதுக்கப்புறம்
TN-News-Views எல்லாம் லேட் பண்ணி கொடுக்குறீங்க.
மாறி மாறி இருக்கு சார்.
மூன்று வருஷத்துக்கு அப்புறம் மத்திய அரசு கொடுக்குறீங்க.
அடுத்த இடத்துல இருக்கு சார்.
வண்டி அது மத்திய அரசு வச்சுக்கலாம்ல.
ஒரு டேங்க் இருக்கு சார்.
கட்லா ரோகு
சார் சார் இங்க பாருங்க
போங்க.
சார், கொஞ்சம் இங்கிட்டு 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 இங்கிட்டு.
அப்படியே அதை அப்படி விட்டுருங்க தம்பி.
அண்ணே கொஞ்சம் தள்ளுங்கண்ணே. அண்ணே அண்ணே நீங்க தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க.
அண்ணே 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 நீங்கள் விலைங்க, நீங்கள் விலைக்கோங்கண்ணே.
தள்ளி அனுப்பி கொடுங்க. ஓ மயங்கிறோம். மீன் குஞ்சு செய்யறோம். அதை மாவட்ட ஆட்சியர் தலைவர் வந்து தலைவர் இன்னைக்கு விடுறோம். அந்த மாவட்ட ஆட்சியர் வருவார் என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவக்கி கேட்டுக்கிறேன். நம்ம வந்து இது வந்து தமிழ்நாட்டில் வந்து அலைகள் திட்டத்தின் கீழே வந்து ஒரு குரூப்புக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபா, ஒருத்தருக்கு ஐயாயிரம் மணிக்கு இருபத்தையாயிரம் வந்து அஞ்சு பேருக்கு வந்து ஒரு குரூப் கொடுக்குறோம். இது மாதிரி மாவட்ட ஆட்சியர் கையால் வந்து ஒரு அஞ்சு குழு இந்த குரூப்பு தான் சார். நம்ம நாற்பது டார்கெட் சார், ஆல்ரெடி இருபது முடிச்சு சார். இது அடுத்து வளர்ப்புறை மீனவர் குழு.
அப்படி அப்படி.
எடுத்தாச்சா? அடுத்து.
அன்னைக்கு அன்னைக்கு.